வெட்டியாவா இருக்கேன், எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது.
அதை சொல்லு. ம் ம் ம்
ஆமாம், சீனா ஊருங்க. ஆமாம், நம்ம கிளம்புவோம். யார் யாரோ இருக்கட்டும், பத்து மணி வரையும் நாடகம் நடத்தட்டும். நான் என்ன வேணாம் நான் சொல்லலை. நீங்கள் வாட்டில் நாடகத்தை முடிச்சுட்டு வாங்க. என் சீன் இதோடு முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன். பேக்கை தூக்கிட்டு எனக்கு சம்பளத்தை கொடுங்க, நான் போகிறேன். ஆமாம், என் வீட்டில் என் புருஷன் என்னை தேடுவார், நான் கிளம்புறேன். எனக்கு வேலை இருக்குது.
என்னது?
கா அப்புறம் நாளைக்கு அடுத்த நாடகத்துக்கு நான் போக வேணாமா?
ஓஹோ,
ஆமாம், என் சம்பளத்தை கொடுங்க. நான் இங்கேருந்து எப்படியா பஸ் ஏறி அருப்புக்கோட்டையில் பஸ் ஏறியா நான் கிளம்புறேன். இது என்ன எனக்கு இந்த கோழியெல்லாம் கூவிருச்சு. நான் எனக்கு வேலை இருக்கா இல்லையா? உங்களை மாதிரியா? நீங்கள் நாடகத்தை முடிச்சுட்டு வாங்க லேட்டா. நான் போகலைன்னா என் புருஷன் நூறு ஆளோட குடும்பம் நடத்திடுவார்.
இது
ஆமாம், ஏற்கனவே ஒரு கிழவியை காவ காக்க விட்டு விட்டுட்டு வந்திருக்கேன். அந்த கிழவி என்ன நிலைமையில இருக்குன்னு தெரியலப்பா.
ஏமா?
ஆ,
ஓ, கிளவி
நான் போய் அந்த கிழவி கற்பை காப்பாற்றணும். நான் போகிறேன், எனக்கு வேலை இருக்குது.
நீ இப்போ போய் தான் விடிய காலந்தான் நீ காப்பாற்றணும்.
எனக்கு இப்போதான் ஞாபகம் வந்துச்சு.
ராத்திரி பூரா வந்து உனக்கு அந்த கிழவி யாவுமே வரல.
அவனுக்கு இது ராத்திரி இல்லை, நான் சரக்குல ஏற்கனவே ஏற்கனவே இல்லைப்பா.
இல்லை இல்லை, கிழவி யாவுமே ராத்திரி பூரா வரல. எது இல்லை இல்லை, எதுவும் கனவு கனவு கண்டுயா அவன் கிழவியை கற்பழிக்கிற மாதிரி?
அட இல்லைப்பா, இல்லை, நான் சொல்ல வந்ததை கேளுங்க.
இல்லை, நான் கேட்குறேன். ஆ,
ஏற்கனவே வரும்போதே நான் நாலு மணிக்கே ஒரு அஞ்சு தூக்க மாத்திரையை போட்டு விட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
யாருக்கு?
என் புருஷனுக்கு
ஓ, இந்த டயத்து வரைக்கும் இந்த மாத்திரை தாங்குங்கன்னு உனக்கு தெரியும்.
தெரியும், சரக்குல எல்லாம் கலந்துருக்கேன். பத்து மாத்திரையா கொடுத்தா செத்து போயிடுவானே, என்ன அஞ்சு மாத்திரை போட்டுட்டு வந்திருக்கேன்.
ஓ, கொலகேஷனில் நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு.
ஆ, அதனால தான் கிளவியை வெளியில் உட்கார வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஆ, ஓ, அந்த டயத்துக்குள்ளே போய் நீ போயிடணும்.
ஆமாம்,
அந்த டியூட்டியை நீ வாங்கிக்கணும்.
நான் டியூட்டியை வாங்கிக்கணும். இல்லைன்னா கிளவியை கற்பழிச்சிட்டான்னா அவன் கொலை கேஸில் உள்ளே போயிடுவேன். கிளவினால எந்திரிச்சு ஒன்றும் கூட போக முடியலை மேற்கொண்டு.
ஆ, ஏம்மா நீனே தூக்க மாத்திரை போட்டிருக்க, அவன் தூங்கி எழுந்துச்சு இனிமேல்
ஆ ஆ ஒருவேளை அஞ்சு மணிக்கு போத தெளிஞ்சிருச்சுன்னா என் கையில இருக்கு?
ஏப்பா போத தெளிஞ்சிடேன்.
ஆ, மாத்திரை தலையை சுற்றிக்கிட்டு தான் வரும்.
போட்ட மாத்திரை. ஆ,
ரெண்டு பேரும் உயிரை காப்பாற்றணும். கிழவி கற்பை காப்பாற்றணும், என் புருஷன் உயிரை காப்பாற்றணும்.
புருஷன் அதுக்கு மாற்று மருந்து வாங்கி வச்சிருக்க.
அதனால மாற்று மந்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். அரளி விதையை அரைச்சி வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
எது?
ஆமாம், இதில் ஏற்கலைன்னா அதில் கொடுக்க வேண்டியதே.
யாருக்கு? புருஷனுக்கு.
ஆ, அதையிலையும் கேட்கலைன்னா பால் டாயில வாங்கி வச்சுட்டு வந்திருக்கேன் ஒரு டப்பா.
ஆ,
அதில் இல்லைன்னா எலி பேஸ்ட் பேஸ்ட்டில் தடவிட வேண்டியதான். ப்ரெஸ்ஸில் பல்ல விளக்குடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்னா பல்ல விளக்கிட்டு இருப்பாப்புல.
ஓ, ஒரு கட்டிங்கை கொடுத்து விட்டு மறுபடியும் எலி பேஸ்ட்டை தடவி கொடுத்துறது.
ஆமாம், எப்படியோ அது எப்படியோ கிளவியை காப்பாற்றணும்,
கிளவியை காப்பாற்றணும்.
கிளவியை காப்பாற்றணும்.
நம்ம என்ன பாடுபட்டாலும் சரி, நம்ம
ஆமாம், எனக்கு மணி ஆயிடுச்சு. என் சம்பளத்தை கொடுங்க முதல்ல. நான் போ
பெக்கு
என் புருஷன் நினைக்கிறாரு என்னைய. என் சம்பளத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்.
அப்போ முழிச்சிட்டேன், நல்லா தெரியுது.
நல்லா தெரியுது என்னை நினைக்கிறாப்புல, என் பொண்டாட்டி வந்துருமோ.
ஆ, என்னப்பா நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கிற? நீ ஒரு மாதிரியா?
முதல்ல என் சம்பளத்தை கொடுங்க. நான் பேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஏப்பா இல்லை இல்லை, நீ மட்டும் போறியா இல்லை வீடியோ கூட்டிகிட்டு போறியா?
ஆடா, அவரை தான் கூட்டிகிட்டு போனோம். நான் கூட்டிகிட்டு வந்தாலும் அப்புறம் கூட்டிகிட்டு போகணும்ல.
துணைக்கு துணைக்கு
ரெண்டு கேமராயும் கழட்டிக்குவோம். நீங்கள் வேற யாரையா வச்சு வீடியோ எடுத்துக்கோங்க.
உன் புருஷனுக்கு மட்டும் கிழவன் கிழவி, உனக்கு மட்டும் இந்த மாதிரி ஆள் தேடுது துணைக்கு.
ஆ ஆ நான் என்ன அந்த அவரைய வச்சிருக்கேன். அப்புறம் நாளை பின்ன அவர் கேமரா தூக்கிட்டு வர வேணாம். என்ன நீங்கள் போகிற போக்கில் என் புருஷனே மருந்து குடிச்சிட்டு சாகுற அளவுக்கு பண்ணுவீங்க போல. அந்த ஆள் வாரில் ரோசக்கார ஆள், அந்த ஆள் வாட்டில் எடுத்து மறுபடியும் பே பேஸ்ட்டு நினச்சி எலி பேஸ்ட் எடுத்து விளக்கிறாம
ஆ அதையும் அதையும் பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்க.
ரெண்டையும் பக்கத்தில் வச்சிருக்கேன்.
ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் நம்ம கேட்ட பேர் வாங்கிக்க கூடாது,
ஆ, நம்மனால எதுவும் பண்ணக்கூடாது.
நம்ம எதுலையும் மாட்டிக்க கூடாது.
ஆனால் தானே நான் கிளம்பி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுறது. Tirupattur bus stand, Karaikudi bus stand.
அஞ்சு மணிக்கு இந்த வேலையை ஆரம்பிச்சுட்டு தான் வருவியா?
ஆமாம், அப்புறம் நாடகத்துக்கு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களே, தானாக செத்து போனால் கூட ஏதோ தின்னுபிட்டு செத்து போயிடுச்சுன்னு சொல்லிடுவாள்ல.
ஆ ஆனால் அவனுக்கு முண்டைக்கு இது வரைக்கும் தெரியலை.
ஆ, இன்ன வரையும் நான் ஐம்பது வருஷம் ஆனாலும் தெரியாது.
ஏன்னா நீ காரணம் ஏன்னா காரணம் சரக்கில்.
சரக்கு குறைஞ்சது ஐநூறுரூவாய்க்கு மேலே கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
இப்போ சம்பாதிக்கிற காசுல காவாசி அங்கே போயிடுது.
காவாசி அங்கே போயிடுச்சு. ஏதாவது ஒரு
ஒரு நைட்டுக்கு ஐநூறுரூவானா பகலில் எவ்வளவு?
பகலையிலாம் அவனை கண்டுக்க மாட்டேன். பகலையில ஆ அந்த நிமிஷம் இல்லை, பகலையில் ரெண்டு க ரெண்டு கட்டையால் ரெண்டே அடிதேன்.
ஒன்னே இம்சா பண்ணி போடுவாள் தூங்க விடாம. ஆ
எனக்கு பக்கத்துலேயே அது சாஞ்சிரும். தலையிலே போடுவேன், இல்லைன்னா புரடியை பார்த்து போடுவேன், அதுவும் தூங்கிரும். நைட்டு அடித்த கிருகிருப்பு காலையில் வரையும் இருக்கும்ல, அதுக்குள்ளே போய் சேர்ந்துருவல்ல. ஒரே போடு, இங்குன்னு அடிக்கணும், இல்லைன்னா இங்குன்னு அடிக்கணும், அப்போ தான் மயக்கம் வரும். அப்போ நான் அஞ்சு மணிக்கு நான் நான் மூணு மணிக்கு எந்திரிக்கும் போது அதை எழுப்பி விட்டுருவேன்.
ஆ
ஆமாம், அதுக்கு மீறி எந்திரிச்சு போச்சுன்னா நாயை கட்டி போடுற மாதிரி கட்டில் கீழே கட்டி போட்டு வந்துடுவேன்.
காலை கட்டி போட்டுறது.
ஆ ஆமாம்.
கால் இருக்கும் தானே நடக்கிற நல்ல வேளை காலை கட்டி போட்டியே, வெட்டி போடாமல்.
ஆனால் பகலையில் நான் செலவு பண்ணுறதில்ல.
காலையில் காலை வெட்டி போடாமல் காலை கட்டி போடுறவாரு. நீ திறமையான ஆளும், மனசாட்சி உள்ள ஆள்.
ப ம் அதனால நான் பகலையில் வந்து அவனை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ஆ ஆ ஆ பக்கத்திலே.
ஒரே அடியில் படுக்க வச்சிருவேன், ரெஸ்ட் எடுக்க வச்சிருவேன். நைட்டுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரணுமா இல்லையா?
ஆமாம், ஏன்னா அப்புறம் நம்ம பாதுகாக்க முடியாது.
அப்புறம் நம்ம
கட்டி போட்டாலும் அவுத்துக்கிட்டு போனால்
ஆ அதனால தான் அதுக்கு சரக்கு போட்டு தூக்க மாத்திரையெல்லாம் போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரி சரி.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் சம்பளத்தை கொடுங்க, நான் போகிறேன்.
அண்ணே அண்ணே துரையண்ணே,
நீ என் சம்பளத்தை கொடுங்க முதல்ல, நான் கிளம்புறேன் முதல்ல.
இங்கே வா, இந்த கதையை வந்து கேள்வானே. இங்கே வானே, இங்கே வானே.
ஆமாம், என்ன இங்கே என்ன நீங்கள் என்ன உங்களுக்கு இருங்க, சித்திட்ட ஒரு நாளைக்கு இந்த கதையை சொல்கிறேன்.
என்னண்ணே என்னண்ணே?
நீங்கள் என்னைக்கு நாடகத்துக்கு வரீங்கன்னு பார்த்து.
என்ன? ஆ,
குடும்பம்னா அப்படித்தான் இருக்கணும்.
குடும்பம் ஒரு கதம்பம்.
ஆமாம், குடும்பம்னா குடியும் குடுத்தனமாக இருக்கணும்.
ஆ, யா.
நீங்கள் என்ன இப்போ நீங்கள் எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ, என் என் சம்பளத்தை கொடுங்க, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். அவர் கேட்க மாட்டேங்கிறாரு. அப்பா எனக்கு சீனு முடிஞ்சிருச்சுங்க, இனிமே எனக்கு சீன் இல்லை. நீங்கள் இந்த சீனை அவருங்க அவுக்காம போங்க. நான் நாளைக்கு நாடகத்துக்கு போகணும். கமுதி பக்கம் நாடகம் இன்னைக்கு.
அப்புறம் என்ன இப்படியே போயிரு,
இப்படியே நான் ஊருக்கு போனேன்னா என் புருஷன் கிளவியை கெடுத்துருவேன். ஆனால் நான் வீட்டுக்கு போகணும்.
அது கிளவி பார்த்துக்கும்.
அது கிளவி பார்த்துக்காது. ஏற்கனவே கிளவிக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு ஒன்றுக்கே போக முடியாமல் கிடக்கு.
ஆ,
அது செத்து போச்சுன்னா கொலை கேஸில் நானும் போய் கையை கட்டி நிற்கணும். கிளவியை ஏன் நீ தூக்கிட்டு போனேன்னு. நான் ஏற்கனவே அந்த கிளவி சொத்து ஆசைப்பட்டு தான் வீட்டில் கொண்டாந்து போட்டு வச்சிருக்கேன்.
ஓஹோ, ஆ,
மேற்கொண்டு கொலை கேஸில் நான் உள்ளே போயிடுவேன் என் புருஷன் பண்ண தப்புக்கு.
ஏன் உன் புருஷன் என்ன பண்ணுவார்?
என் புருஷன் போய் ஏதாவது தூக்கத்தில் போய் எதாவது போய் அதை போய் இம்சை பண்ண அது அதோட போய் நம்ம குரலே தான் நெருக்க வர்றான்னா அது சாக.
உனக்கு ஆனா உனக்கு பேராசமா உன் புருஷன் போய்
என்னங்கப்பா அவர் எந்திரிக்க மாட்டான்னு எனக்கும் தெரியும். அஞ்சு தூக்க மாத்திரை போட்டு வந்திருக்கேன்.
அப்புறம்
இனிமே எந்திரிக்காது, இனிமே எந்திரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
தூக்க தூக்க மாத்திரை நீ போட்டாருனாலும் அவர் போக மாட்டார்.
இருந்தாலும் சப்போஸ் அதுக்கு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
என்ன?
பக்கத்துலேயே பேஸ்ட் வச்சிருக்கேன், எடுத்து பல்ல விளக்கிக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ ஆ
அது எலி பேஸ்ட்டுன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல அப்படின்னு.
ஓஹோ,
அதுக்கு மீறி தப்புச்சான்னா பால் டாயில வாங்கி வச்சிருக்கேன்.
என் குடும்ப குத்து விளக்கு
ஆ என்னை டெய்லி என் போட்டோவை நினச்சி நினச்சி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல.
எதுக்கு?
நான் செத்துருவேன்னு அவன் பார்க்குறேன், அவனை கொல்லாமல் நான் விட மாட்டேன். டெய்லி என்கிட்ட எப்போவுமே என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிடுவாப்புல. ஏன்னா அவர் கண்ணுக்கு நான் தான் தெய்வம்.
ஆ
ஆமாம், அஞ்சு மணிக்கு மேலே நான் தான் அவர் கண்ணுக்கு தெய்வம். ஒயின் ஷாப்பு அடைக்கிறதுக்கு முன்னாடி நான் தான் தெய்வம்.
ஏன் காசு கொடுத்துரு.
ஐநூறுரூவா செலவு பண்ணுறேன், சும்மா இல்லை.
ஆ ஆ.
என்னைக்கா சித்தி செலவு பண்ணியிருக்காளா? போங்க நான் சொல்கிறேன். ஏன் ஆ
ஆத்தா ஆத்தா, உன் மக செலவு பண்ணுறதே இல்லை.
ஆ
நான் என்ன சொல்கிறேன், இந்த கதையெல்லாம் உன் மகள்கிட்டயே சொல்லிக் கொடு.
ஏது
இந்த மருமையன்ட்ட சொல்லிக் கொடுக்க வேணாம்.
ஆ
மருமையனுக்கு எப்படிடா இந்த ம விஷம் வச்சு எப்படி பேஸ்ட்டு வை பேஸ்ட்டு வைக்கலாம், எப்படி சரக்கு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி.
வாங்க.